Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நாம் பதிவில் பார்க்க போவது மகாலய அமாவாசையின் சிறப்புகள், அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள், எப்படி வழிபாடு செய்வது, இதை பற்றிய பதிவு தான் இன்று நாம் காணப்போகின்றேன். மகாலய அமாவாசை என்பது இறந்தவர்களுக்கு இறந்தவர்களாகிய நமது முன்னோர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதை தான் மகாலய அமாவாசை தினமாகும். மகாலய அமாவாசை தினத்திற்கே ஒரு பெருமை இருக்கின்றது. சாதாரண அமாவாசைகளில் முதல் மூன்று தலைமுறைகளுக்கும் முதல் மூன்று தலைமுறையாக வழி வழியாக வருபவர்களுக்கு மட்டும்தான் நாம் இந்த திதி தர்ப்பணம் இவற்றை அளிக்க முடியும். ஆனால் மகாலய அமாவாசை தினத்தன்று நமது தாய் வழி, தந்தை வழி, மரபு வழி வந்த முன்னோர்கள், உற்றார் உறவினர்கள், பங்காளிகள் இவர்கள் அனைவருக்குமே நாம் திதியும் தர்ப்பணமும் கொடுக்கலாம் என்கின்ற பெருமை வாய்ந்த நாள்தான் இந்த மகாலய அமாவாசை தினமானது. இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று நாம் செய்யும் இந்த திதி தர்ப்பணம் இவைகள் அனைத்துமே இருபத்தோரு தலைமுறைகளில் வாழ்ந்த முன்னோர்களையும் போய் சென்று அடையும். இந்த மகாலய அமாவாசையில் நாம் கொடுக்கும் திதியும் தர்ப்பணங்களால் நமக்கு முன்னோர்களின் அருளும் சரி, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் சரி, இது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். சாதாரண அமாவாசைகளில் நாம் ஒரு சில பேரை சொல்லி மட்டும்தான் நாம் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் இவற்றை அளிக்க முடியும். ஆனால் மகாலய அமாவாசை தினத்தன்று நாம் செய்யும் அத்தனை தர்ப்பணங்களுமே அனைத்து முன்னோர்களுக்குமே போய் சென்றடையும். இதற்கு ஒரு கதையும் இருக்கின்றது. மகாபாரத போரிலே குருஷேத்திரத்தில் கர்ணன் மாண்டு போய்விடுகிறார். அதன் பிறகு அவருடைய ஆத்மாவை தர்ம தேவதை எடுத்துக்கொண்டு போய் யமதர்ம ராஜாவிடம் தருகிறார். அங்கு கர்ணன் சென்றவுடனே அவருக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கின்றது. அந்த தருவாயில் எனக்கு பசிக்கிறது என்று சொல்லும் பொழுது அவருக்கு பொன்னும் பொருளையும் கொடுத்தார்கள். அதை கண்டு கர்ணர் மிகவும் ஆச்சரியப்பட்டு விட்டார். என்ன, நாம் பசி என்று சொன்னால் உணவை தராமல் இவற்றை தருகின்றார்களே என்று மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார். அதற்கு யமதர்மராஜா சொல்லுகின்றார், நீ பூலோகத்தில் வாழும்போது யாரெல்லாம் உன்னை வந்து கேட்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்குமே தானம் தர்மமாக பொன்பொருளைத்தான் தந்தாய், உணவுப் பொருட்களை தரவே இல்லை. அதனால்தான் உனக்கு இங்கேயும் இவைகள் தரப்படுகின்றது என்று சொல்கின்றார். அப்பொழுது கர்ணர் கேட்கின்றார், இதற்கு விமோச்சனமே இல்லையா அப்படி கேட்கும் பொழுது அவர் சொல்கின்றார், சரி, பதினைந்து நாட்கள் நீ பூலோகத்துக்கு போயிட்டு உனது முன்னோர்கள், மூதாதையர்கள் இவர்கள் அனைவருக்குமே உணவுப் பொருட்களை தானம் தர்மமாக செய்துவிட்டு நீ திரும்பி வா என்று சொல்கின்றார். அதற்கு இணங்க கர்ணரும் பூலோகத்துக்கு சென்று பதினைந்து நாட்கள் இங்கேயே வாழ்ந்து அவர்களுடைய முன்னோர்கள் அனைவருக்குமே திதி, தர்ப்பணங்கள், அன்னதானம் இவற்றை அனைத்தையுமே சென்று செய்துவிட்டு அதன் பிறகுதான் அவர் சொர்க்கலோகத்தையே அடைந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மகாலய அமாவாசை தினம் எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஒரு குளக்கரைக்கு சென்றுவிட்டு, இல்லை என்றால் ஒரு பெருமாள் கோயிலுக்காவது சென்றுவிட்டு அங்கே எள்ளும் நீரும் சேர்ந்து இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அந்த தர்ப்பணம் கொடுத்து விட்ட பிறகு நிச்சயமாக நீங்கள் உணவுப் பொருட்களையோ அல்லது ஆடைகளையோ யாருக்காவது தானம் தர்மம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் பசுமாட்டிற்கு உணவோ இல்லை கீரையோ வாங்கி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது கர்ம வினைகள் நம்மை விட்டு போகும். அதன் பிறகு நிச்சயமாக நீங்கள் காக்காய்க்கு உணவு வைக்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்தால் முன்னோர்களே வந்து அந்த உணவை சாப்பிடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் இவை அனைத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று செய்யுங்கள். உங்கள் வீட்டில் சுமங்கலியாக யாராவது இறந்திருந்தால் அவர்களுக்கு நீங்கள் எப்படி இந்த முறைகளை செய்ய வேண்டும் என்றால், ஒரு சுமங்கலி பெண் இறந்திருந்தால் அவர்களுக்கு நீங்கள் வந்து ஆஹ் சுமங்கலமான நல்ல பொருட்களை வச்சு மஞ்சள், குங்குமம், பூ, பொட்டு இவற்றை வைத்து ஒரு புடவை வைத்து அவர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு என்னென்ன பொருட்கள் பிடிக்குமோ அவைகளையும் ஒரு இலையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்ட பிறகு அந்த துணிமணிகளை வெளியில் சென்று யாருக்காவது அதை கொடுத்தீர்களேயானால் அவர்களே அந்த அவர்கள் மூலமாக வந்து அந்த ஆடைகளை பெற்றுக்கொள்வார்கள். ஆஹ் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல எல்லாம் கூட இருப்பீங்க. அவங்களாம் என்ன செய்யறது, என்னால வர முடியாது, எங்களால தர்ப்பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்களா இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற அந்த போட்டோக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அந்த துணிமணிகளை திரும்பி நீங்களே கூட போட்டுக்கலாம். இந்த முறைகளையும் நீங்க வந்து செய்யுங்க. இந்த மகாலய அமாவாசையை நீங்கள் தவற விடாதீர்கள். நம்ம வந்து ஜென்ம ஜென்மமா எத்தனையோ ஜென்மங்கள் கடந்து பிறந்திருப்போம். நமக்கு முன்னாடி எத்தனையோ மூதாதையர்கள் இருந்திருப்பாங்க, இறந்தும் போயிருப்பாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, என்ன இறந்தாங்க நமக்கு தெரியாது. நமக்காக வந்து அவங்க காத்துட்டு இருப்பாங்க. நமக்கு அப்புறம் அந்த வழிமுறைகளை வந்து வரவங்க எல்லாருமே நமக்கு ஒரு திதியோ தர்ப்பணமோ கொடுப்பாங்க, நமக்கு மரியாதை செலுத்துவார்கள் அப்படின்னு ஆகாயத்துல இருந்து அவங்க நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால இந்த நாளை நீங்க யாருமே தவற விடாம நமது முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நாளில் அவர்களை நினைத்து நீங்கள் திதியும் தர்ப்பணமும் கொடுங்கள்.
இந்த திதியும் தர்ப்பணமும் நீங்கள் கொடுத்தால் நம் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் வேண்டுமேனாலும் நாம் சாதிக்கலாம். நமக்கு பின்னாலே இருந்து அவர்கள் ஊன்றுகோலாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்லுவார்கள். நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எது நடக்கும், கெட்ட விஷயங்கள் எப்படி நடக்கக்கூடாது, நமக்கு பின்னாடி என்ன ஆபத்துக்கள் நம்மளை வந்து சூழ போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பல ஆபத்துக்களிலிருந்தும் அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள். அதனால் இந்த மகாலய அமாவாசை நீங்கள் தவற விடாமல் இந்த அனைத்து முறைகளையும் நீங்கள் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.